அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இன்றைய தினம் புனித கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுற அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், aswesuma பயனாளிகளுக்கு வந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கார். அதோடு சேர்த்து இலங்கை அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐந்து கடந்த காலப்பகுதிகளில் இருந்து இப்போ வரைக்கும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பணங்கள் அது தொடர்பான மோசடிகள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்க சொல்லி இது இதில் சம்மந்தப்பட்டிருக்க அவ்வளோ பேரையும் கைது செய்து சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தணும் என்று சொல்லியும் புதிதாக போலீஸ் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு செயல்பட இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், புதிய நாடகம் ஒன்று சொல்லி இலங்கையில் வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகள பாதுகாப்பு முப்படைகள் வந்து நீக்கப்பட்டதன் கையோட முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapakshe சட்டத்தரணி வந்து புதிய ஒரு நாடகத்தை சமர்ப்பிச்சிருக்கார். ஸோ இது தொடர்பான விளக்கமான வீடியோ தான் நாங்கள் உள்ள காணொலியில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று செய்திகளும் வந்து உங்களுக்கு பிரியோசமானவை. இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலான Nirosh Santhuru வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி பிரியோசனமான அடிப்படை அம்சம் கொண்ட நிறைய வீடியோக்கள் வந்து நான் பதிவேற்றம் செய்யும் போது நீங்களும் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோடு எங்களுடைய வெப்சைட்டான Nerikkalam டாட் காமை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அங்கேயும் உங்களுக்கு இதே மாதிரி செய்திகள், அடிப்படையான தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் கட்டம் கட்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் தேவையான விஷயங்கள் வந்து மோடிஃபிகேஷன் நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் இந்த வெப் வெப்தளத்தை வந்து இப்போ பயன்படுத்தலாம். நீங்கள் Nerikkalam டாட் காம் வந்து வெப் ப்ரௌசரில் சர்ச் பண்ணாலும் பெறும், கூகுளில் Nerikkalam பண்ணாலும் பெறும், பயன்படுத்தலாம். இன்னும் எதிர்காலத்தில் பல வித்தியாசமான முறைகளில் உங்களுக்கு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யும் வகையில் அந்த வலைதளத்தை வந்து வடிவமைச்சு கொண்டிருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வறிய நடுத்தர மற்றும் இனிலண்ட வறிய மக்களுக்காக இலங்கை அரசாங்கம் வந்து aswesuma கொடுப்பனவுகளை வழங்கி கொண்டிருக்குது. அதாவது இலங்கை அரசாங்கத்திட்டிருந்து மக்களுக்காக கிடைக்கிற ஒரு நிதி என்று சொல்லலாம். இது கடந்த காலங்களில் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டு மக்களுக்காக கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இருந்தும் மக்கள் எல்லாரும் வந்து aswesuma தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் இருந்தவர்கள். கடந்த கால ஆட்சியிலும் சரி, இந்த கால ஆட்சியிலும் சரி, இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஊழல் லஞ்சமற்ற ஆட்சி என்று சொல்லி கொண்டிருந்தவைகள். ஆனால் இருந்தும் மக்களுக்கு இன்னும் இந்த பணங்கள் போய் சரியான முறையில் கிடைக்குதில்லை. இது தொடர்பான முறைப்பாடுகளுக்குரிய நம்பர்கள் கொடுத்து முறைப்பாடுகளுக்குரிய ஃபோம் நிரப்பி அனுப்பியும் கூட மக்களுக்கு சரியான தீர்வு வந்து இன்னும் கிடைக்கலைன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் அதற்கும் ஒரு மேல்கட்டமாக ஒரு திருத்தத்தை கொண்டதற்காக aswesuma பயனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படுற பணத்தின் அளவு வந்து அதிகரிச்சிருக்குது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இது தொடர்பான ஒரு வர்த்தமானியை வந்து வெளியிட்டிருக்கார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்வரும் ஜனவரி, அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் மிகவும் கஷ்டப்பட்ட வறிய குடும்பத்துக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக உயரப்பட்டிருக்குது. ஏற்கனவே இருந்த தொகையிலிருந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக மாற்றப்பட்டிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வறிய மக்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும், அதாவது முதலாம் மாதத்திலிருந்து ஆறாம் மாதம் வரைக்கும் பத்தாயிரம் ரூபாவாக இந்த வர்த்தமானியில் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது நடுத்தர மற்றும் வறியத்துக்கு இடைப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என உத்தேசிக்கப்படுபவர்களுக்கு வந்து ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும், அதாவது வருட கா வருடத்தில் இறுதி காலப்பகுதி வரைக்கும், முதலாம் மாதத்திலிருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுத்தர வர்க்கம், அதாவது வந்து வறிய மக்களை தாண்டி நடுத்தரில் இருப்பாங்களா, அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அவங்க வந்து ஜனவரிலேருந்து மார்ச் வரைக்கும் பெற்றுக்கொள்வாங்க. மார்ச் அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதத்துக்கு பெற்றுக்கொள்வாங்க. அதுக்கு அங்கால உங்களுக்கு வரலன்னு சொன்னால் நீங்கள் குழம்பக்கூடாது, உங்களோட ஹாஸ்பிட்டல் நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி. இதான் இப்போதைய ஸ்கீம், அதாவது வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு, கெசட் ஒன்று அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த செய்தியை வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். இல்லாட்டி யோசிப்பாங்க, ஓகே நாங்கள் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கோமா, எங்களுக்கு மூணு மாதம் தான் காசு வந்து அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு இதான் அந்த புதிய வர்த்தமானியில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விடயம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே பணம் வழங்குறதுல தாமதமாகி நீங்கள் முறைப்பாடு செய்து சரி செய்யப்பட்ட ஒரு சில பேருக்கு காசுகள் வந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அரசாங்கம் சொல்லுது என்னன்னு சொன்னால் எதிர்வரும் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான பழைய திட்டத்தில் கொடுப்பனவு நடைமுறைப்படுது. இது வந்து முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து இனிமேல் இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ள பணம் படுற நீங்கள் வந்து இந்த புதிதாக வந்த வர்த்தக மானியையும் ஏற்கனவே உங்களுக்கு நடைமுறையில் இருக்கிற அந்த திட்டத்தையும் வந்து கம்பேர் பண்ணி அரசாங்கத்தோட போயிட்டு குழம்பிட்டு நிற்க வேண்டாம், உங்களுக்குள்ளே குழம்ப வேண்டாம். இது வந்து எதிர்வரும் ஜனவரியிலிருந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லி அரசாங்கம் சொல்ல வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு நபர்களும் வந்து பணத்தை பெற்றுக்கொள்வாங்க. நாங்கள் மக்களுக்கு இதை செய்ய போகிறோம், மக்களுக்கு இதை செய்ய போகிறோம்னு சொல்லி என்னென்ன தேவைகளை உறுதிப்படுத்தி இதுதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஊழல் ஊழல்வாதியாகவும் இப்போ உறுதிப்படுத்தும் போது ஒப்படைக்கிற ஆவணங்களோ அத்தாட்சிகளோ வந்து உண்மையாக இருக்கின்ற அவசியம் இல்லை. ஸோ அதன் வழியில் நிறைய நிதிகள் வந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வெளியால் எடுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன் இவ்வளவு பணமும் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு புதிதாக ஒரு போலீஸ் குழுவை நியமிக்க சொல்லி, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழே வந்து இதை செயற்பட சொல்லி பதில் போலீஸ் மா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து அறிவிச்சிருக்கார். உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கைகளை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்குது, சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த பன்னெண்டு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன், கிட்டத்தட்ட பன்னெண்டு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன் இலங்கை ரூபா வந்து இதில் மோசடி செய்யப்பட்டிருக்கு என்றும், இது தொடர்பாக இவர்கள் எதுக்காக இந்த நிதியை பயன்படுத்தினார்கள் என்றும், என்னென்ன ஆவணங்களை பயன்படுத்தி இந்த நிதியை வந்து பெற்றுக்கொண்டவைகள், இது வந்து உண்மையான உண்மைத்தன்மை கொண்டவையா, இதுலேயும் ஊழல் நடந்திருக்கான்னு சொல்லி விசாரணை மேற்கொள்ளிச்சிருக்காங்க. என்னென்னு சொன்னால் இதில் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று கிடைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம், கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள வந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணத்தை பெற்றவர்கள் வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கார்களா, உரிய ஆவணங்கள் கொடுத்து இந்த பணத்தை பெற்றிருக்காங்களா, மக்களுக்கு இது போய் சேர்ந்திருக்குதா, இவை உண்மையை சொல்லி எடுத்த பணங்கள் வந்து உரிய முறையில் பயன்படுத்தப்பட்டதா அல்லது வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதான்னு சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்றை முன் வச்சிருக்காங்க. இதை அடிப்படையாக கொண்டு பதில் பொலி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒரு அறிவுறுத்தல் ஒன்றை முன் வச்சிருக்காருன்னு சொன்னால் மிக விரைவில் வந்து ஒரு குழு ஒன்றை நியமித்து இதனூடாக சகல நடவடிக்கைகளை ஆரம்பிக்க சொல்லி, அது விசாரணைகளை ஆரம்பிக்க சொல்லி, இந்த முப்பத்தி நாலு அமைச்சுகள் வந்து இந்த பன்னெண்டு தசம் ரெண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன் சொன்னால் இவ்வளோ காசுன்னு யோசிச்சு பாருங்க. இலங்கை மக்கள் காசுகள் தான் எல்லாமே. இந்த பன்னெண்டு தசம் இருபத்தஞ்சு பில்லியன் இலங்கை ரூபா வந்து உண்மைக்காக பயன்படுத்தப்பட்டதா? இந்த முப்பத்தி நாலு அமைச்சுகள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இவங்க இந்த பணத்தை எடுத்து சரியான முறையில் பயன்படுத்தினாங்களா? மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா? இவங்க வந்து கூறின காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கா அல்லது இவங்க சொந்த தேவைகளுக்கா? இப்படி பலதரப்பட்ட வகையில் இனிமேல் வந்து விசாரணை ஆரம்பிக்க இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விசாரணைகள் ஆரம்ப முடிவில் இந்த முப்பது நாலு முதலைகளில் எந்தெந்த முதலை வந்து நல்ல முதலை கெட்ட முதலைன்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ஒரு நாடகம்னு சொல்லி mahinda rajapakshe, உங்களுக்கு தெரியும் இலங்கையில் வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் அலசி ஆரம்பம்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லி கொண்டு கேட்கல. திடீரென்று உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே போலீஸ் உத்தியோகத்தர் கடமையில் இருந்த மேலதிக போலீஸ் உத்தியோகத்தரை வந்து வித்ட்ரோ பண்ணது அரசாங்கம். இப்போ வந்து கிட்ட இல்லை முப்படைகளை வந்து ஆயுதம் ஏந்திய முப்படைகளை வந்து வித்ட்ரோ பண்ணிட்டு போலீஸ் பாதுகாப்பு மட்டும் போதும்னு சொல்லி முன் முன்னைய ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தவர்கள். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும் இப்போ வித்ட்ரோ பண்ணி கொஞ்ச நாளுக்குள்ள வந்து mahinda rajapakshe சட்டத்தரணி வந்து ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு. அப்படின்னு சொன்னால் ஐஎஸ்ஐ தீவிரவாதிகளாலையும் தமிழீழ விடுதலை புலிகளாலையும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆபத்து இருக்குதாம்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை முன் வச்சிருக்கார். சரி, அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஐஎஸ்ஐ எல்டிடி என்றாவே எல்லாரும் குல நடங்கிற விஷயம்தான். இவர் செய்த கொடூரத்துக்கு அட்டகாசத்துக்கும் சும்மா விட மாட்டாங்க. ஓகே, அது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் அதுலேயும் புதிதாக ஒன்று முன் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இலங்கையில வந்து விடுதலை புலிகள்கிட்ட இருந்தும் அத்தோடு சேர்த்து பாதாள உலக கும்பல்கிட்ட இருந்தும் கொலை மிரட்டல் அச்சுறுத்தல் இருக்காமன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மைக்குமே இப்படி ஒரு வார்த்தையை பாவிச்ச பிறகு இனிமேல் அரசாங்கம் அந்த பாதுகாப்பு நட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை கொடுக்கொண்டு இருந்தாலும் கூட கொடுக்காது. இலங்கை மக்களும் இதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற சகல பாதாள உல உலக கோஷ்டிகள் அவ்வளத்தையும் வந்து வழி நடத்துறதே இவங்கள தான், இந்த ராஜபக்ச ஃபேமிலி என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இதில் பாதாள உலக கோஷ்டியால் மஹிந்த ராஜபக்சக்கு பிரச்சனை வருமான்னு சொல்லி எவர் சட்டத்தரணி கமகிய கமக வந்து சொல்லியிருக்கார். ஸோ இதை வந்து அரசாங்கம் இனிமேல் வந்து கணக்கெடுக்க போகிறதும் இல்லை, அலசி ஆராய போகிறதும் இல்லை. ஏற்கனவே பொதுவாக முன்னாள் ஜனாதிபதி எல்லாருக்கும் வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்காக அவங்கள்ட்ட வந்து பாதுகாப்பு சூழல் வந்து பரிசீலிக்கப்படும் என்று சொல்லியிருக்குது. அந்த வகையில் தேவை ஏற்படின் திரும்பவும் ஆயுதம் ஏந்திய இராணுவப்படை வந்து கொடுப்போம்னு சொல்லியும் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறன்றது மக்கள் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இவங்கள் இப்படி ஒரு ஐஎஸ்ஐ எவ்வளோ பேர் எவ்வளோ இடங்கள்ல வந்து என்னென்ன முக்கியமான பிரச்சனை இருக்காங்க. இவர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவர் அந்த அளவுக்கு எங்கேயோ ஒரு குற்றச்செயல ஈடுபட்டிருக்காரு. அதான் இப்போ பயந்து இருக்காருன்னு சொன்னால் முப்படைகளை பெட்ரோல் பண்ண பிறகு அவருக்கு எல்லாம் பயமாக இருக்கு, இந்த பக்கத்தில் வந்து போட்டு தள்ளப்படுறாங்கன்னு சொல்லி. இதன் காரணமாக இப்போ அவர் சட்டத்தரணியை வச்சு இந்த அறிக்கையை முன் வச்சுக்காருன்னு சொன்னால் ஐஎஸ்ஐயாலையும் நாடு கடந்த தமிழீழ தமிழீழ விடுதலை புலிகளாலையும் தனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி, மத்தோட இலங்கையில வந்து மறைமுகமாக செயற்படுற தமிழீழ விடுதலை புலிகளாலையும் பாதாள உலக கோஷ்டியாலையும் வந்து தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியும் அவர் சட்டத்தரணியூடாக தெரிவிச்சிருக்கார். ஸோ இன்றைய நாளில் வந்து இதுதான் இலங்கையில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதாவது aswesuma நலத்திட்டம் பயன்பெறவங்களுக்கு வந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலும் பல நன்மைகளை சேர்க்கும் வகையில் புதிய வர்த்தமானி வெளியிட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வந்து ஏற்கனவே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதிகளை பெற்றுக்கொண்டு மோசடி செய்தவர்களை விசாரிக்க சொல்லி புதிய குழு ஒன்று ஆரம்பிக்க இருக்குது. அதோடு சேர்த்து இந்த மஹிந்த ராஜபக்சோட சட்டத்தரணி போடுற நாடகம், அதாவது மஹிந்த ராஜபக்சக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, பாதுகாப்பு படைகள் ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு படைகள் கட்டாயம் வேணும்னு சொல்றது. ஸோ இந்த செய்தியை வந்து உங்களோட உறவுகள் நண்பர்களை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட மீண்டும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.